நேற்று இரவு முதலே தமிழ் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் இந்திய ரசிகர்கள், ஏன் உலக ரசிகர்களுக்கே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியான செய்தி. அது என்ன அப்படின்னா, நம்ம இசை புயல் AR ரஹ்மானுடனான இருபத்தி ஒன்பது ஆண்டுகால திருமண உறவை வந்து நான் வந்து விலகுகிறேன், அந்த உறவிலிருந்து நான் விலகுகிறேன் அப்படின்னு அவருடைய மனைவி saira banu அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இருபத்தி ஒன்பது ஆண்டு மன வாழ்க்கை, அதிலிருந்து பிரியறாங்களே அப்படின்னு ரொம்பவே அப்செட் ஆகிட்டாங்க எல்லாருமே. தனது வாழ்க்கையின் இந்த கடினமான காலகட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து தனி உரிமையையும் புரிதலையும் சைரா வேண்டுவதாக அவரது வழக்கறிஞர் அறிக்கையில் தெரிவித்துள்ளார் அப்படிங்கிற விஷயம்தான் இப்போ ஓடிட்டு இருக்குது. தயவு செஞ்சு பப்ளிக் யாரும் இதை கேள்வி மேலே கேள்வி கேட்டு எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிக்கோங்க. அது மட்டும் கிடையாது, ஒருவரை ஒருவர் ஆழமாக நேசித்த போதிலும் தீர்க்க முடியாத இடைவெளி உருவாகிற்று. ஆழமான யோசனைக்கு பிறகு பிரிவது என்ற கடினமான முடிவை எடுத்துள்ளோம். இந்த சவாலான தருணத்தில் எங்களது தனிப்பட்ட உணர்வுக்கு மக்கள் மதிப்பளிக்க வேண்டும். வாழ்வில் ஏற்பட்ட வேதனை மற்றும் வலியின் காரணமாக பிரிவு முடிவை எடுத்ததாக நம்ம saira banu அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நமக்கே தெரியும், இரண்டு மகள்கள் ஒரு மகன் இருக்காங்க. இப்போ வந்து மகன் வந்து பார்த்திங்கன்னா அமீன் என்ன சொல்லியிருக்காருன்னா, எங்கள் பேரண்ட்ஸோட இந்த முடிவுக்கு தயவு செஞ்சு நீங்கள் ஒத்துழைக்கணும். யாரும் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டோ இதை ஒரு டாப்பிக்கோ பேசியோ அவங்கள மன வருத்தம் அடைய செஞ்சிடாதீங்க அப்படின்னு ரொம்ப ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிட்டாரு. அதே மாதிரி அவங்களோட பொண்ணு கதீஜா அவங்களும் பார்த்தீங்கன்னா அவங்களோட முடிவுக்கு நாங்கள் ரெஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரியும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் விஷயம். இப்போ ரசிகர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி என்னென்னா, எதனால் பிரிஞ்சாங்க அப்படின்னு. இதே மற்ற கப்புல வந்தால் பெருசாக கண்டுக்க மாட்டாங்க, ஆமாப்பா அவங்களுக்குள்ள அப்படி இருக்கும் அப்படின்னு போயிடுவாங்க. ஆனால் ரகுமான் மாதிரியான அவர் மனைவி இப்போ தான் ரெண்டு மூணு வருஷமாக ஃபங்க்ஷனில் வந்து பார்க்கும்போது அவ்வளவு அன்பு, நேசம், பாசம் எல்லாம் இருக்கும்போது இப்போயே திடீர்னு பிரிஞ்சுட்டாங்க அப்படிங்கிற கேள்வி ஒரு சாமானிய ரசிகனுக்கு எழுவது இயல்பு தான். ஆனாலும் கூட அவங்களோட நலனில் நாம் வந்து அக்கறை வைக்கணும். நம்மளை சந்தோஷப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் அவங்கள நம்ம நிச்சயமாக வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டு அது வந்து நல்லா இருக்காது, அநாகரிகமும் கூட. ஸோ அவங்களோட முடிவைக்கு நம்ம வருத்தம் தெரிவிக்கலாமே தவிர ஏன் எதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்குற உரிமை நமக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.